பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்தில் இருந்து மீள்வோம், தமிழகத்தை நாமே ஆள்வோம்.
வேற செலவு இல்லையா?
அப்புறம் கேட்க வேண்டியது, ஐயா 1000 ரூபா பத்தலையா, ஒரு 5000 ரூபாயா கொடுங்க ஐயா மாசம்னு கேட்க வேண்டியது.
வேலை வாய்ப்பா கொடுங்க ஐயா, சாராய கடையை மூடுங்க ஐயா, எல்லாம் உங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிட்டு இருக்கு ஐயா, நாட்டு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியல ஐயா அப்படின்னு அந்த ஆயா சொல்லியிருக்கணும். அப்பதான் புத்தியில அடிச்ச மாதிரி இருந்திருக்கும் உங்களுக்கு. நாம் தமிழர் மட்டும்தாங்க உங்களுக்கு தெரியுது மீடியால ஊடகம் சொல்றது. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு ஒரு தேர்தல்லையும் வந்து நம்ம எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்போம்னு பொதுக்குழு கூட்டம் போட்டு ஓட்டு பெட்டி மாதிரி நடத்துவாங்க. அது ஜனநாயகமாக நடத்துவாங்க. உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறது எந்த பொதுக்குழு முடியும்?
அதை வந்து பார்லிமெண்ட்ல இப்போ அமலாக்கத்துறை இவ்வளோ பண்றோன்னு எதுக்கு அமலாக்கத்துறை அதுல ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல? இவ்வளோ மணி லேண்டிங் எங்க இருந்து வந்துச்சு? இவ்வளோ கத்த கத்தையா பணம் அது
உங்களுக்கு ஈடா திமுக ஈடா வந்துருச்சு.
கத்திரிக்காய் வந்துச்சு. நாங்க வந்து நெய்தல் படையை வச்சு நாங்க பாம்பை கையில கொடுத்து நாங்க பாம்பை எரிய வைப்போம் அப்படின்றாரு. அதெல்லாம் நடக்குமா? சாத்தியமா? சும்மா இந்த மாதிரி வாய் வீணாலாம் பேசக்கூடாது.
எங்க
உங்க தலைவர் எவ்வளையோ தொண்டன் அவளையோ, சும்மா இந்த கதையெல்லாம் விடக்கூடாது.
எல்லாம் இவங்க புரோட்டோகால் படி தான் ஊழல் பண்றாங்களா?
சும்மா நாங்க இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல நீ
புரோட்டோகால் படி தான் 50 100ன்னு வாங்கி பட்டிக்குள்ள போடுறாங்களா? அவங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா நீங்க சாதிச்சிட்டீங்க. நம்ம ஒன்றிய அரசு உங்களை கண்டு பயந்து இந்த ஜெயலலிதா இருக்கிறப்ப அந்த ஒரு வருஷம் நீட்டு வரல, பல திட்டங்கள் வரல பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்களை பார்த்து உங்க ஆளுமையை பார்த்து பயந்தாங்க அப்படின்னா உங்களை நம்ம பாராட்டணும். ஆனா எல்லாம் அண்டர் கண்ட்ரோல், கஸ்டோடியல் கண்ட்ரோலா இருந்துக்கிட்டு வெறும் வாயில மட்டும் மீடியால உங்க கட்சி டிவியில மட்டும் போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏன் 2026 தேர்தலில் எல்லா கட்சியும் வெற்றி வாய்ப்பை நோக்கி வியூகங்கள் அமைத்து வேட்பாளர் தேர்வு செய்யறாங்க.
ம் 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 ம்
ஆனா சீமான் அவர்கள் 136 இளைஞர்களுக்கு சீட்டு வழங்கப்படும் சொல்லியிருக்காரு.
ம் ம்
இது எப்படி இதுக்கு முன்னாடி இருந்த தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு மன வருத்தம் ஏற்படாதா?
தொண்டர்கள்னா இப்ப வியூகம்னா இது ஒரு வியூகம் தானே.
இல்ல நீங்க 136
இப்ப ஆயிரம் விளக்கு தொகுதியில எத்தனையோ கட்சிக்காரங்க இருக்காங்க. இப்ப உதயநிதியை போட்டு அவரை துணை முதலமைச்சர் வரைக்கும் கொண்டு வந்தாங்க. அப்ப அங்க கட்சியில உழைச்சவன் தொண்டெல்லாம் இல்லையா? அதனால நான் உதயநிதி வந்தது நியாயம்ன்றது சொல்ல வரல. அது அவங்க உள்கட்சிக்குள்ள கேட்டா இது எங்க உட்கட்சி ஜனநாயகம், நாங்க பார்த்துப்போம், நாங்க கடிச்சுப்போம்னு சொல்லுவாங்க. அது போல இங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். கட்சிக்காரங்களுக்கும் பொறுப்பு வரும், எல்லாருக்கும் வாய்ப்பு வரும். அது பார்த்து தான் கொடுப்பாங்க. இப்ப பெண்களை நிப்பாட்டணும், இடஒதுக்கீடுன்றப்ப ம் ம்
இல்லைங்க, இப்ப 136 தொகுதி இளைஞர்கள்னு சொல்லிட்டீங்க, 50% பெண்களுக்குன்னு சொல்லிட்டீங்க. இது அதுக்கப்புறம் எத்தனை தொகுதி இதுக்கு முன்னாடி இருந்த மூத்த தலைவர்களுக்கு தான் நீங்க கொடுக்க போறீங்க? நாம் தமிழ்
இல்லை, பெண்கள்னா பெண்கள் கட்சியில இருக்கிறவங்க தானே. இப்போ 50% பெண்கள்னா அதுலயும் இளைஞர்கள் வருவாங்கல்ல, இளைஞர்கள், இளம் பெண்கள், அப்படிதான் பிரிச்சு போடுவாங்க. அது வந்து தலைமை பார்த்து பிரிச்சு போட்டு பார்த்துப்பாங்க. ஸ்ட்ராட்டஜி இது ஒரு வியூகம், அவ்வளவுதான். நீங்க சொல்ற மாதிரி எல்லா கட்சியும் வியூகம் வகுக்கிற மாதிரி நாம் தமிழரோட வியூகம்.
இல்ல நீங்க என்னங்க சொல்ல வரீங்க?
அது அவங்க கட்சி உள்கட்சி விவகாரம், அதுல நம்ம எதுக்கு சொல்லணும்? அதாவது அவர் வெற்றி வாய்ப்பை நோக்கி பயணிக்கல, அவர் தனிச்சு நிற்கிறோங்கிற பந்தாவுக்காக அவர் பண்றார், அவ்வளவுதான். நம்ம ஆட்சியை பிடிக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு இல்லை, ஆட்சியை பிடிக்கணுங்கிற எண்ணம் தான் இருக்கு.
எந்த ஆட்சி?
எந்தாச்சுங்க?
அதை எந்த ஆட்சியோ அவருக்கு தெரியும்.
சரி, ஐயா சொல்ற மாதிரி நடக்குது.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. இவங்களுக்கு என்னன்னா அந்த பழைய மக்களை வந்து இவங்க ஊழல்வாதிகளை ஆனது மூலம் மக்களை ஊழல்வாதி ஆக்கிட்டாங்க. காசு கொடுத்தா ஓட்டு. இப்போ வந்து ஒரு கிராமத்துலயோ இல்லை ஒரு நகர்ப்புறத்துலயோ போயிட்டு ஒரு அம்மா கிட்ட போயிட்டு நம்ம பக்கத்து தெருல ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க இந்த கட்சிக்காரங்க, அது போராடணும். எப்போ கொடுத்தாங்க, எங்களுக்கு ஏன் தரலாம? அப்படி போராட இறங்குற லெவலுக்கு தெரு இறங்கி எங்க தெருக்கு ஏன்டா ஓட்டுக்கு காசு தரலன்னு இறங்குறதுக்கு மக்களை பலவீனமாக்கி அன்றாடம் காட்சியாக்கி உங்க கட்சியில இப்ப இந்த தமிழன் பிரசனான்னு ஒருத்தர் திராவிட பிரசனா மேடையில பேசுறாரு, ஒரு பாட்டி பேசுது. என்ன சொல்லியிருக்கணும்? பாட்டியை பேச விட்டாங்க. அந்த வகையில திமுகவை பாராட்டணும், எவனும் மிரட்டல கொள்ளல. பாட்டி வந்து 1000 ரூபாய்க்கு மூக்குத்தி கிடைக்குமா, ஏதாவது ஒன்று வாங்க முடியுமா அப்படின்னு கேட்குது. அப்ப அது அன்றாட செலவு போக வாழ்றதுக்கான இதை பத்தி யோசிக்குது பாட்டி, பொருளாதார ரீதியா பேசுது. என்ன சொல்லணும்?
அப்ப கூட கொடுன்னு கேட்குதுன்னு அர்த்தம், வேற என்ன?
சரி கூட விருது கொடுங்க. ஆனா நீ என்ன சொன்ன, எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கன்னு கேட்கிறேன். ஒரு நாளைக்கு 300 ரூபான்னு. அப்ப 30 நாளைக்கு 9000 ரூபான்னு. 30 நாள்னா அப்ப ஞாயிற்றுக்கிழமை அது கல்யாணம் காட்சி வீட்டுல நல்லது கெட்டதுக்கு போகாதுன்னா அதை ஒரு 5 நாள் கழிப்போமே, ஒரு 7000 ரூபாய் சம்பாதிக்குன்னு வச்சுப்போம். நம்ம இவங்க கணக்குக்கு வருவோம், இந்த திராவிட கணக்குக்கு. போலீஸ் கட்டிங்க, தெருவில் கடை போட்டிருக்கோம், பூ கடை போட்டிருக்கோம், ஏதாவது கடை போட்டிருக்கோம், போலீஸ் கட்டிங்க, இந்த மாதிரி அந்த ரவுடிகளை அராஜகம் கட்டிங் கொடுத்து இதெல்லாம் போகாது. மிஞ்சி போனால் 4000 5000 அந்த ஆயா சம்பாதிக்கும். இதெல்லாம் திரும்ப சொன்னார் தமிழ் திராவிட பிரச்சனை. 9000 ரூபா வாங்குறியா, நாளை அதுக்கு ஒரு உச்சவரம்பு இருக்கு, அந்த 1000 ரூபா கொடுக்கறதுக்கு, அது வராம போச்சுன்னா. அப்போ ஒரு கேள்வி கேட்ட ஆயாவை மிரட்டுறன்னு தோணியில உனக்கு அந்த காசு 1000 ரூபா வராதுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய வன்மம். இதுதான் வந்து சங்கி மங்கி பாஜக RSS பண்ற வேலையை செய்யறது. ஆயா கேட்டதுக்கு பாராட்டிட்டு ஆயா நாங்கள் மேலும் தரதுக்கு பாக்குறோம், இல்ல வேற ஏதாவது பெண்களுக்கான மேம்பாடு திட்டங்கள் நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லியிருந்தீங்கன்னா சிறப்பு, வாழ்த்துக்கள். இந்த ஆயா வாங்குற இந்த 9000 ரூபாய் சம்பளத்துல போய் பொறாம அடைகிறாங்கப்பா. அது 9000 ரூபாய் அது என்ன, எவ்வளவு கஷ்டப்படும், வெயில் அலையும், அது எவ்வளவு செலவு பண்ணும், அதுக்கு இப்போ வீட்டுக்காரன் குடிகாரனா இருப்பான், இல்ல புள்ள குடிகாரனா இருப்பான், மருத்துவமனைக்கு எவ்வளவு செலவு பண்ணும், அதை பத்திலாம் யோசனை இல்லை. அந்த சம்பளத்தை சொல்றாங்க 9000 ரூபாய் அப்படின்னு. அந்த பொறாம தான்.
ஏங்க அந்த பாட்டி மேல அவ்வளவு பொறாம உங்களுக்கு?
இல்ல இல்ல, அந்த பாட்டி வந்து அதே பிரசங்கித்தனமா சாதாரணமா கேட்டால் பரவாயில்ல, பொதுக்கூட்டம் நடக்கும்போது போய் அந்த பாட்டி அந்த மாதிரி கேட்குற 1000 ரூபாய்க்கு ஒரு மூத்து கூட வாங்க முடியுமா?
வேற எங்க உங்க திமுக கூட்டத்துல வந்தா கேட்க முடியும்?
அது எங்களுக்கு தெரியாதா? அந்த அம்மாவுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாதா? தங்கம் விற்கிற விலையில ஒரு கிராமு இன்றைக்கு என்ன விலை விற்கிது, அதை எப்படி வாங்க முடியும்? 7000 ரூபா 8000 ரூபா ஒரு கிராம் தங்கம் விற்கும்போது அரை கிராமுக்கு கூட ஒரு தங்கம் வாங்க இயலாது. அது நான் தங்க நகை வாங்குறதுக்காக கொடுக்குறோம், ஏதோ அந்த அம்மாவுக்கு ஒரு வெத்தலை வாக்கு புகையில ஒரு வாங்கிக்கிறதுக்கு காசு கொடுக்குறாங்க.
பீடி சிகரெட் மாதிரி.
அதுக்கு கொடுத்தாக்கா அதை போயிட்டு நான் வந்து மூக்குத்தி எந்த மாதிரி இந்த வயசுல மூக்குத்தி போடுதாக்க என்ன 16 வயசு பருவம்.
அவங்களுக்கும் ஆசை இருக்கும்லங்கய்யா.
எங்க மூக்குத்தினா அவங்க பேத்தி இருக்கும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இல்ல வயசுக்கு வந்துருக்கும், அந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்களா?
இல்லைங்க, ஒரு வயசுக்கு அப்புறம் அது ஆசையில வரதான்
ஏங்க
அதுயா
சொல்றீங்களா?
குடும்பம்னா வெறும் சோறு, பீடி சிகரெட்டு, அப்ப சொன்ன மாதிரி வெத்தலை புகையில போட்டு அப்படியே போகணுமா? வேற செலவு இல்லையா?
அப்ப கேட்க வேண்டியது, ஐயா 1000 ரூபா பத்தல ஐயா, ஒரு 5000 ரூபாயா கொடுங்க ஐயா மாசத்துக்கு கேட்க வேண்டியது.
வேலை வாய்ப்பா கொடுங்க ஐயா, சாராய கடையை மூடுங்க ஐயா, எல்லாம் உங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிட்டு இருக்கு ஐயா, நாட்டு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியல ஐயா அப்படின்னு அந்த ஆயா சொல்லியிருக்கணும். அப்பதான் புத்தியில அடிச்ச மாதிரி இருந்திருக்கும் உங்களுக்கு.
ஐயா, இது இந்த 2026 தேர்தலில் திமுக எலெக்ஷனுக்கு எவ்வளவு செலவு பண்றதா இருக்கீங்க?
எத்தனை பெட்டி
136 134 இன்ட்டு 2 பெருக்கிக்கு 2 லட்சம்.
2 லட்சம் ஒரு தொகுதிக்கு.
ஒரு தொகுதிக்கு 2 லட்சமா?
அரசாங்கம் அதை என்ன கொடுத்துருக்கு? 5 லட்சம் கொடுத்து ஒதுக்கியிருக்கா? 5 லட்சம் அவ்வளோதான் நாங்கள் பண்ணோம்.
அது மட்டும்தான் பண்ணுவீங்களா?
ஒரு தொகுதிக்கு அது காசு.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆமாம்,
ஒண்ணு வேணாம். ஐயா சொல்றாருல, ஸ்டாலின் ஐயா எந்தெந்த தொகுதிக்கு போறாரோ, எங்கெங்க போறாரோ, எத்தனை வாழை மரம், ஒரு வாழை மரத்தோட விலை எவ்வளவு?
அதெல்லாம் தேர்தல் பரப்புரையில் அதெல்லாம் கட்ட முடியாது.
வாழை மரத்துல பூவோட
இப்போ
பூ போல பழத்தோட
கட்டுவீங்க, வாழை பூ பக்கத்துல இது டீ கடைக்காரர் வந்து அதை பஜ்ஜி போற கொடுப்பான்.
அது இப்பதான்
அதுல இவங்க கட்சிக்காரங்க தூக்கிட்டு போயிருவாங்க பாவம். அவங்க எங்க காசு இல்லாம அவங்கள கூட்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க. அவங்க சேரு வாழை பூ எல்லாத்தையும் பிடிக்கிட்டு போயிருவாங்க.
சரி,
வெட்டி வாழை தண்டை கூட கொண்டு போயிருவாங்க.
ஏங்க இந்த மாதிரி எல்லாம் இது பண்றீங்க? இவ்வளவு ஆடம்பரம் ஏன் ஒரு முதலமைச்சர் வந்தா?
யார் சொன்னா? ஏண்டா எடப்பாடிய கடைசி அந்த 4 வருஷம் அந்த ஆள் ஆலையில டேப்பா எங்க பார்த்தாலும் செண்டு மேளம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எங்க பார்த்தாலும் செண்டு மேளம் வருஷம் வருஷம் டேப்பா.
இல்ல இது என்னன்னா, இவங்க ஜெயலலிதாவை குறை சொன்னாங்க. ஜெயலலிதா தான் இந்த பிரம்மாண்டமா பண்ணுது, ஜெயலலிதா தான் இந்த பார்க்கணும்.
அதை காட்டிலும்
ஆனா ஜெயலலிதாவை சொல்லிட்டு பல மடங்கு இவங்க தான் பண்றாங்க பாவம்.
எடப்பாடி 4 வருஷம் என்ன பண்ணாரு?
அவரை விடுங்க, எடப்பாடி நடுவுல வந்த டெட் பாடி மாதிரி கூட இருந்துட்டு போறாரு அவரு. ஆனா உங்க ஆளுங்க பண்ற சேட்டை ஜெயலலிதாவை சொல்லி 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 அதை காட்டிலும் மோசமா எடப்பாடி பாவம் அது நடுவுல வந்துட்டு போனவர், அவரை விட்டுருங்க. இவங்க தான் பயங்கர சேட்டை.
அதனால எங்க கட்சியை பொறுத்த மட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவும்.
எல்லாம் ஸ்மூத்தா போகுது.
இது வந்து அவன் தொண்டன்கள் இதுல அவங்களுடைய ஆசையின் காரணமா அவன் வச்சிருக்கான் மாலைத்தோப்பு, அதுல இருந்து வெட்டி கொண்டு வந்து தர்றான், அவ்வளவுதான்.
என்ன வாழைத்தோப்பு எல்லா ஊர்லயுமே வச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா, எல்லா ஊர்லயும் அவன் கட்சிக்காரன் வச்சிருப்பான்ல.
இப்ப பாத்தீங்கன்னா வாழைத்தோப்பு இல்லாம தென்னங்குருத்து, அதுக்கப்புறமா இளநீர் அப்படியே கொலை கொலையா தொங்க விட்டுருக்கீங்க.
நிறைய பழம், ஆரஞ்சு, ஆப்பிள் எல்லாத்தையும்
அதுக்கு என்னடா உங்களுக்கு என்னடா வலிக்குது? எங்க கட்சியில எங்க தொண்டை பிரியப்பட்டு செய்யறான், அது என்ன இருக்கு?
எவன்கிட்ட வயிற்றுல அடிச்சு புடுங்கினாங்களோ.
அதான் அடிச்சு புடுங்குனாங்க. இவர் தான் போய் பக்கத்துல இருந்து பார்த்தாரு, படம் எடுத்தாரு. ஏன் யூடியூப்ல புடிச்சு போடுறது? அதான் போடுவீங்களே யூடியூப்ல ஊங்கிறதுக்கெல்லாம்.
அதான் நீங்க மறைமுகமா அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் மாதிரி இது பண்றீங்களே.
அதெல்லாம் அண்டர் கிரவுண்ட் ஆகுது, மேல் கிரவுண்ட் ஆகுது, அதெல்லாம் ஒரு கிரவுண்டும் இல்லை. அடுத்த கேள்வி கேளு, சும்மா அண்டர் கிரவுண்ட் அண்டர் கிரவுண்ட்.
ஐயா, இப்ப எல்லா கட்சியிலையும் ஒரு முடிவு எடுக்கணும்னா பொதுக்குழுவை கூப்பிட்டு எல்லாரோட முடிவும் சேர்த்து தான் அந்த ஒரு முடிவு எடுப்பாங்க. ஆனா seeman வந்து யார் சொல்லியும் கேட்க மாட்டிருக்காரு, நான் சொல்றதுதான் இங்க சட்டம்ன்ற மாதிரி நாம் தமிழர்ல பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இருந்தா இது எல்லா தொண்டர்களுக்கும்
ஏங்க, இப்ப நாம் தமிழர் மட்டும்தாங்க உங்களுக்கு தெரியுது மீடியால ஊடகம் சொல்றது. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு ஒரு தேர்தல்லையும் வந்து நம்ம எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்போம்னு பொதுக்குழு கூட்டம் போட்டு ஓட்டு பெட்டி மாதிரி நடத்துவாங்க. அது ஜனநாயகமாக நடத்துவாங்க. உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறது எந்த பொதுக்குழு முடிவு? உதயநிதியை கேண்டிடேட்டா போடுறது எந்த பொதுக்குழு முடிவு?
அத்தனை எங்க பொதுக்குழுவும் அவ்வளோ பேர் நாங்க தீர்மானம் போட்டு தான் கொண்டு வந்தோம்.
ஐயோ, அந்த தீர்மானத்தை காட்டுங்களே.
என்னத்த உங்கள்கிட்ட போய் காட்டுறது? நாங்க எல்லாரும் ஏங்க எத்தனை டிபேட்,
அது சும்மா முன்னாடி எழுதி கையெழுத்து வாங்கியிருப்பாங்க.
இல்ல, பொதுக்குழு போட்டு தீர்மானம் அந்த மாதிரி மீட்டிங் முடிஞ்சோடனே, இது காஞ்சிபுரம் மீட்டிங் முடிஞ்சோடனே இது துணை முதலமைச்சர் மீட்டிங்.
எத்தனை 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 டிபேட்ல நான் பேசியிருக்கேன்?
ம்
1 2 டிபேட்டா நூற்றுக்கணக்கான டிபேட்ல பேசியிருக்கேன். சும்மா அதெல்லாம் இது பண்ண
நான் வந்து உதயநிதினா ஒரு இது, இப்போ ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்க இருக்கிறப்ப அவங்க தான் ஜெயலலிதா ஏதாவது சொல்லி இப்போ ஓபிஎஸ் எந்திரிச்சு நான் வந்து இது இந்த தொகுதியில நிக்கிறேன்னு சொன்னா ஓபிஎஸ் கட்சியில இருப்பாரா? ஸ்டாலின் முன்னாடி எந்திரிச்சு ஆ ராசா எனக்கு நீலகிரியே வேணா பொது தொகுதியில நான் நிக்கிறேன்னு சொன்னா ஆ ராசா விட்டு வச்சிருப்பாங்களா? பிடிஆர் வந்து மனசு விட்டு போன்ல பேசினாரு, உங்க குடும்பம் அதிகமாக கொள்ளடிக்குது, தாத்தனை காட்டில இவங்க தான் அடிக்கிறாங்கன்னு அவரை ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா இதான் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். modi க்கு எதிரால அவுட் ஆஃப் கண்ட்ரோல் கிடையாது இவங்க. அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இவங்க எவ்வளவு பிடிக்கலையோ தூக்கி போடுறா. பிடிஆர் இப்ப அடையாளம் இல்லாம ஆயிட்டாரா இல்லையா? ஒரு என்ன சொல்றது, ஒரு இந்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து மிரள்ற லெவலுக்கு ஓரளவு படிச்சவன் அறிவாளி, அவனை தூக்கி ஏன் மாத்தினீங்க நீங்க அந்த ஆளு பாவம். அப்போ அவரை வந்து நீங்க என்ன பண்ணிட்டீங்க, உங்க குடும்பத்தை பத்தி பேசினாருன்னே சரி அதை உண்மை இல்லைன்னு நீங்க தான் சொல்றீங்க, சரி உண்மை இல்லாமே போகுது, எதுக்கு அவரை பொறுப்பு மாத்துனீங்க, எதுக்கு அந்த துறையில இருந்து மாத்துனீங்க அவரை? நிர்மலா சீதாராமனுக்கே பதில் கவுண்டர் கொடுத்த மனுஷன் தானே அவரு. அப்ப உங்க குடும்பத்தை தொட்டா கட்சிக்குள்ளேயே வந்து அங்க பொது குழு அந்த குழுலாம் கிடையாது, karunanithi குழு தான்.
நீங்க என்ன
அது தலைமை எடுக்கிற முடிவு, அதை எல்லாரும் கட்டுப்பட்டு தான் ஆகணும். நான் என்ன அவர் என்ன, எல்லாருமே அது மந்திரியா இருந்தாலும் சரி தொண்டனா இருந்தாலும் சரி, தலைமை என்ன முடிவு செய்தோ அந்த முடிவு தான் முடிவு. அதை எய்த்து பேசுறது யாருக்கும் அருகதை இல்லை.
சரி ஐயா, இது இப்ப பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு seeman அவர்கள் இந்த சாட்டை சேனலுக்கும் நாம் தமிழருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
வலி வலிக்கும்
இதை தொடர்ந்து சாட்டை துரைமுருகன் நாம் தமிழரை விட்டு வெளியேறுவார் அப்படின்ட்டு நிறைய டாக் போகுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல அவரோட பேச்சுக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு போறாரு, அமமுகவுக்கு போறாரு, அங்க போறாரு. சாட்டை துரைமுருகனோட தொடர் பேச்சுக்களை பார்த்தீங்கன்னாலே அவர் ஆரியன் திராவிடத்துக்கு எதிராக வெளிப்படையாக பேசினவர், இறங்கி களமாடினவர். அவர் இந்த யூடியூப் சேனல்லாம் அவரோட முழு உழைப்பு அதெல்லாம் இருக்கு. அதனால வந்து ஏன் வந்து இந்த அறிக்கை வந்திருக்கு அப்படின்னா, அவர் வந்து வெறும் அரசியல் மட்டும் பேசல, அவரோட நிலைப்பாடுகள், சினிமா கருத்துக்கள், எதிர்கருத்துக்கள் அப்படின்லாம் பேசுறாரு. அப்படின்றப்ப இதுதான் நாம் தமிழர் கட்சி கருத்தோ, seeman அண்ணன் கூட இருக்கிறாருன்றப்ப பல பேர் கேட்டிருப்பாங்க. அப்ப அது அவர் தொழில், அது அந்த யூடியூப் சேனல் வேற, கட்சி வேற அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால அது வந்து இது வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்ல, இப்ப சாட்டை துரைமுருகன் வெளியே அப்ப போக மாட்டாரு நாம் தமிழரை விட்டு.
போக மாட்டார், போக மாட்டார்.
ஏன் என்னங்க சொல்லுவாரு?
அது அவங்க உட்கட்சி விவகாரம், அதுல போய் நான் என்ன கருத்து சொல்றது இருக்கு? ரெண்டு பேருமே எனக்கு வேண்டிய ஆட்கள் தான். இதுல யாரு போனா எல்லாமே ஒன்று தானே, ஒரே குட்டையில ஒன்று மட்டைகள். இதுல என்ன மூணு ஒரு பழமொழி சொல்லுவான், கழுத விட்டையில முன் விட்ட வர பின் விட்ட எல்லாம் ஒரே விட்டை தானே, ரெண்டு விட்டையும் ஒரே விட்டை தான்.
திமுக அதிமுக எல்லாரும் விட்டதானே அந்த மாதிரியா?
அது மாதிரி தான், அவ்வளோதான்.
ஆளுநர் அவர்களை தபால்காரர் என்று சொல்வதற்கு முதலமைச்சருக்கு அருகதை இல்லைன்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நயினார் நாகேந்திரன் வந்து நான் இதுவரை பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். ஏன்னா அவருக்கு நான் ஆசீர்வாதம் பண்ணவன்.
என்ன ஆசீர்வாதம்?
ஆனால் அவர் 2001 தேர்தலில் அவர் தொகுதியில் நான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணி,
அப்ப பாஜக இல்ல.
இல்லை ஜெயலலிதா ஏடிஎம்கேல.
ஆமா, ஏடிஎம்கே.
ஸோ அதனால அன்றையிலேருந்து இன்றைக்கு வர அவருக்கு நான் எதிராக பேசுனதில்லை. ஆனால் இப்போ எங்கள் கட்சியை பற்றி அவரை தவறாக பேசும்போது முதல்ல அவர் அந்த ட்ரெயினில் பிடிச்சாங்கல்ல பணம் 4 கோடி, அதுக்கு பதில் சொல்லட்டும்.
4 கோடியா நம்ம
அது மக்கள் மன்றத்தில் எடுத்து உரைக்கட்டும். இந்த பணம் எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சு அப்படிங்கிறத ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும்போது ஒரு 4 கோடி ரூபாய் ஊழல் இருக்கும்போது இந்த ஊழலை வச்சிருக்க ஒரு மனுஷனை நீ வந்து தலைவராக நியமிக்கிற. இன்னும் சொல்ல போனால் எம்எல்ஏ பதவியிலிருந்தே நீக்கி இருக்கணும். அது நமக்கு அதிகாரம் கிடையாது, அது நீதிமன்றம் தான் பண்ணணும். அதை வந்து பார்லிமெண்ட்ல இப்போ அமலாக்கத்துறை இவ்வளோ பண்ணுறோன்னே எதுக்கு அமலாக்கத்துறை அதில் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல? இவ்வளோ மணி லேண்டிங் எங்கேருந்து வந்துச்சு? இவ்வளோ கத்த கத்தையா பணம், அது
உங்களுக்கு ஈடா திமுக ஈடா வந்துருச்சு.
கத்திரிக்காய் வந்துச்சு. ஏங்க இதெல்லாம் இருக்குல்ல கண்ணு.
இல்ல
ஏன் இந்த இதுவரை வந்து அவரை ஒரே ஒரு முறை என்ன கூப்பிட்டு அவரையே அவர் பையனை விசாரிச்சிங்க. அதுக்கப்புறம் 100 கோடி ரூபாய்க்கு ஒரு சொத்து டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் ஆகணும்னு அந்த டாக்குமெண்ட்டை நிப்பாட்டி வச்சிட்டாங்க. இதுதான் இது நேற்று படித்த அந்த டாக்குமெண்ட் மேட்ரு 100 கோடிக்கு.
இப்ப அஞ்சல்காரர், போஸ்ட்மேன், தபால்காரர் இந்த வார்த்தையை வந்து seeman அண்ணன் சொன்னதுதான். அந்த ஈழ பிரச்சனை போர் முடிஞ்சு நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை ஆர்ப்பாட்டத்தில் சொன்னார். உங்க எல்லாருமே வந்து முதலமைச்சர்லாம் கிடையாது, இவங்கெல்லாம் போஸ்ட்மேனு, அஞ்சல்காரர்கள் அப்படின்னு சொன்னதுனால தான் karunanithi வந்து தேசிய பாதுகாப்புல சீமானை தூக்கி போட்டார். இன்னைக்கு அந்த வார்த்தையை வந்து ஸ்டாலின் ஐயா வந்து ஆளுநரை பார்த்து சொல்றாரு. ஆளுநரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, RSS ரவியை பத்தி சொல்லணும் அப்படின்னா, பெருமளவுல அசிங்கப்பட்டு உச்ச நீதிமன்றத்தால கொட்டு வாங்கி இருக்கிறார்.
இல்லைங்க, அந்த ஆளுக்கு அப்படி வாங்கி இப்போ தெரியல, தாக்கம் தீரலை.
தீரல. அவர் அப்படிதான் இருக்கப்ப பாஜக காரனுக்கு வெளி உள்துறை அமைச்சகம் அமித்ஷா தானே வந்து ஆளுநரை நியமிக்கிறாங்க. ஒரு அடிப்படை அறிவு வேணாமா? இவ்வளவு தூரம் அசிங்கப்பட்டவன ஆளை மாத்தி இருக்கணும். இன்னும் மாத்தாம விளையாடுறாங்க அப்படின்னா
அது மட்டும் இல்ல, புதுசா முந்தா நாள் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு அந்த ஆளு. எல்லா ஊட்டியில வந்து எல்லா இது கல்லூரியினுடைய துணைவேந்தர்களுடைய மாநாடை கூட்டுறாரு இருந்தாலும்
துணைவேந்தர்கள்
ம்
என்னன்னா, உச்ச நீதிமன்றத்துல வந்து நியமனம் பண்றதுக்கு தான் அதிகாரம் கொடுத்துருக்கு முதலமைச்சருக்கு, நான் தான் அதுக்கு சான்சலர் அப்படிங்கிறாரு.
ம் ம் ம்
அந்த ஆளு மறுபடியும் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல.
ம். அதனால இது வந்து பாஜகவும் RSS மேல இருக்கிற இந்திய தலைமை வந்து ஒன்றிய தலைமை வந்து இதை வந்து அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன்ற மாதிரி ஒரு மாத்தி இருக்கணும். மாத்தல. ஒண்ணு. இப்ப இவர் என்ன சொல்றாரு, ஸ்டாலின் ஐயா வந்து அஞ்சல் தபால்காரர், உங்க அப்பாவும் தான், ஜெயலலிதாவும் தான், நீங்களும் அதான். அதுக்கு முன்னாடி வந்தவங்க எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு அரசியல் தெரியல. இந்த 3 பேருமே நீங்களே போஸ்ட்மேன் தானேங்க. இது மீனவர் இது தாக்குதலை தடுக்க வெளியுறவு அமைச்சருக்கு கடிதம், வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம், இதை தான் உங்க அப்பாவும் எழுதினாரு, இதை தான் ஜெயலலிதாவும் எழுதினாரு.
வேற என்ன பண்ணுவீங்க?
ம்
வேற என்ன பண்ணுவீங்க? நீங்க போய் கத்தி காப்பிட உங்க ஆளு சொல்ற மாதிரி நாங்க வந்து நெய்தல் படையை வச்சு நாங்க பாம்பை கையில கொடுத்து நாங்க பாம்பை எரிய வைப்போம் அப்படின்றாரு.
ம் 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 ம்.
அதெல்லாம் நடக்குமா? சாத்தியமா? சும்மா இந்த மாதிரி வாய் வீணாலாம் பேசக்கூடாது.
எங்க ம்
உங்க தலைவர் எவ்வளியோ தொண்டன் அவளி, அவர் என்ன பேசுறாருங்கிற. ஏங்க நெய்தல் படை அமைக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாதுங்க. சும்மா இந்த கதையெல்லாம் விடக்கூடாது.
எல்லாம் இவங்க புரோட்டோகால் படி தான் ஊழல் பண்றாங்களா?
சும்மா நாங்க இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல நீங்க ஒரு இப்ப ஏன் இப்ப ஆட்சிக்கு வந்தா ஏன் பண்ண?
புரோட்டோகால் படி தான் 50 100ன்னு வாங்கி பட்டிக்குள்ள போடுறாங்களா அவங்க? ஆ
இப்ப ஆட்சி இல்ல, நீங்க ஒரு நெய்தல் படை அமைச்சு நீங்க வேணா அணுகுண்டை கொடுத்து எல்லாத்தையும் வீச சொல்லுங்களேன், எரிகுண்டை கொடுத்து.
ம் ம்.
சும்மா இந்த மாதிரி சும்மா இருக்கு.
எல்லாம் இவங்க குடும்பத்துக்கு லாபம் அப்படின்னா புரோட்டோகால் படி தான் எல்லாம் போறாங்களா? modi காலில் விழுவுறது, இங்கிருந்து அதிகாரத்துல போய் எல்லாம் சரணடைகிறது, கஸ்டோடியெல்லாம் வெள்ளை கூட பிடிக்கிறதுலாம் வந்து இதெல்லாம் புரோட்டோகால் படி தான் பண்றாங்களா?
வெள்ளை கொடை பிடிக்கிறது.
அதெல்லாம் வந்து இவங்க யோசிக்கணும். எம்ஜிஆர் இருக்கிறப்ப karunanithi ஐயா 1000 கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒரு ஆளுநர் இவ்வளவு நாள் நிலைக்க முடியாது. ராஜதந்திர அரசியல் பண்ணுவாங்க. ஜெயலலிதாலாம் நம்மளை மீறியா ஒரு ஆள் தான் இப்ப ரொம்ப பண்றான், ஏதாவது சேட்டையை கொடுப்பாங்க புரோட்டோகாலை மீறி. தப்பா சொல்லலை நான், அது நடக்கும். அதெல்லாம் அரசியல் எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். அந்த இதுவுமே செய்யாம இப்போ வந்த 4 5வது வருஷம் வரப்போகுது தேர்தல், அடுத்த தேர்தல் வரப்போகுது. 4 வருஷம் இந்த ஆளோட மல்லு கட்டி இப்போதான் உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு தீர்ப்பு. அப்ப இவரோட மல்லு கட்டுறதுக்கு இது போல ஆள் RSS இறக்கிட்டு தான் இருக்கும். அப்ப இவ மல்லு கட்டுறதுக்கே உங்களுக்கு அப்படின்னா என்ன தீர்வு? அப்ப நீங்க இவரோட மல்லு கட்டி இல்ல மேல இருக்கவங்களோட பதில் சொல்லிட்டே இருக்கிறதுக்கு இவனே out of control, under control. Out of கண்ட்ரோல்னா நீங்க சாதிச்சிட்டீங்க. நம்ம ஒன்றிய அரசு உங்களை கண்டு பயந்து இந்த ஜெயலலிதா இருக்கிறப்ப அந்த ஒரு வருஷம் நீட்டு வரல, பல திட்டங்கள் வரல பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்களை பார்த்து உங்க ஆளுமையை பார்த்து பயந்தாங்க அப்படின்னா உங்களை நம்ம பாராட்டலாம். ஆனா எல்லாம் அண்டர் கண்ட்ரோல், கஸ்டோடியல் கண்ட்ரோலா இருந்துக்கிட்டு வெறும் வாயில மட்டும் மீடியால உங்க கட்சி டிவியில மட்டும் போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதுவும் பாருங்க, எந்த முதலமைச்சர் இப்ப கெஜ்ரிவால் பேசினார், யார் பேசினாலும் பாஜக காரன் பதில் கொடுக்குறான், இவருக்கு மட்டும் ஏன் பதில் கொடுக்க மாட்டான்?
அதாவது அவர் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசுறாரு.
வெயிலுக்கு மாங்காய் சீசன்னால.
இவருக்கு வந்து நாங்க வந்து கடிதம் தான் எழுத முடியுமே தவிர நாங்க படை பட்டாளத்தை வச்சுக்கிட்டு நாங்க போய் சண்டை போட இயலாது. அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்கனவே 2 முறை எங்க ஆட்சி வந்து நாங்க இலங்கை தமிழர்களுக்காக நாங்க உதவி பண்ணோங்கிறதுக்காக எங்க ஆட்சியவே கலைச்சிட்டாங்க.
எங்களை அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நாங்கள் அதை பண்ண இயலாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு அது ஒன்றிய அரசுக்கு தான் அந்த சட்டம் இருக்குது. அதனால அவங்க இராணுவத்தை கப்பல் போக்குவரத்து துறையை கொண்டு வந்து அவங்க பாதுகாப்பு கொடுக்கணும் கப்பல் படையை வச்சு. அது நம்ம மீனவர்களும் சில தவறுகள் பண்ணுறாங்க, எல்லை மீறி தாண்டி போய் மீன் பிடிக்கிறாங்க.
பார்த்தீங்களா, karunanithi மாதிரியே பேசுறாருல, எல்லையை மீறி தாண்டி போறாங்க.
அதனால அந்த அது ஏங்க சும்மா இருங்க.
இவங்க எல்லையை மீறி கொள்ளையடிக்கிறதுலாம் வந்து உங்களுக்கு சாதாரணமா தெரியல. எல்லையை மீறி கொள்ளையடிக்கிறது
அதனாலதான் அவன் என்ன சொல்றான், அதிகாரப்பூர்வமா அவன் எல்லாத்தையும் காட்டுறான். இது மாதிரி இது எங்க எல்லை, இது இந்த எல்லைக்கு உள்ள வந்ததுனாலதான் நாங்க பிடிக்கிறோம் அப்படிங்கிறான்.
இவ்வளோண்டு நாடு காட்டுறான், இவங்க நாடு என்ன பண்ணிட்டு இருக்கு?
அதனால அது என்ன பண்ணிட்டு இருக்குன்னா அவனை கேளுங்க. இராணுவ அமைச்சர் இருக்கார்ல ராஜ்நாத் சிங்,
நீங்க 16 வருஷம் அமைச்சரவையில இருந்தீங்களே, அந்த ராணுவ அமைச்சரை கேட்டீங்களா? வெளியுறவு அமைச்சரை கேட்டீங்களா?
ஏன் நாங்க கேட்கலன்னு உனக்கு இருக்கா?
எங்க எங்க கல்லா கட்டுமோ அதை மட்டும் தான் கேட்டது.
யார் சொன்னா?
முக்கியமான அமைச்சரை கேட்டு சாதிச்சிருக்கலாமே தமிழனுக்கு உரிமைகளை.
அதெல்லாம் நாங்க அப்ப எல்லாம் கப்பல் போக்குவரத்து யார்ட்டாங்க இருந்துச்சு, எல்லாம் நாங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். அதனால அதெல்லாம் கேட்காம இல்லை. எல்லாரும் எங்க ஆட்சி காலத்துல அப்ப விடுதலை புலிகளுடைய தாக்கம் இருந்ததுனால பிரச்சனைகள் இருந்துச்சு. இப்ப விடுதலை புலிகளுடைய தாக்கம் இல்லை.
ஆமா,
அதனால அவங்க என்ன பண்ண, இப்ப வந்து நம்ம பிரச்சனை இல்லாதனால இப்ப பண்றது தப்பு.
அதான் முடிச்சு தள்ளிட்டீங்களே நீங்க துரோகம் பண்ணி.
அப்ப வேற வழி இல்லாத அதனால சந்தேகப்பட்டான். ஊங்கிறதுக்கெல்லாம் விடுதலை புலிகளா இருக்குமோன்னு அவன் சந்தேகப்பட்டாங்க, கடத்தல் வருதோன்னு பட்டான். இப்ப அந்த நிலை இல்லை. ஆனாலும் இந்த இது பண்றான். இப்ப இந்த பிரதமர் இப்ப இலங்கை போய் வந்ததுக்கு அப்புறம் என்ன பேசினாரோ ஏது பேசினாரோ தெரியல. நீ பாப்போம் அந்த இது.
எனக்கு என்ன தோணுதுன்னா, ஐயா மாதிரி யோசிச்சோம் அப்படின்னா, நாளைக்கு நான் ராமேஸ்வரம் போறேன், அந்த ஒரு நாள் மட்டும் ஏதோ வந்து மீனவனை பிடிச்சிட்டு போயிடாத, நான் கொஞ்சம் சீன் காட்டிக்கிறேன் அப்படின்னு கூட பேசிட்டு வந்திருக்கலாம்.
இல்ல பேசிட்டு வந்திருக்கலாம். அது
அது என்ன ஒரு நாள் முந்தின நாள் அடுத்த நாள் போ, நான் திறக்கிறப்ப கொஞ்சம் பாம்பன் பக்கம் வந்துடாத, ராமேஸ்வரம் தொண்டி பக்கம் வந்து படத்துல வந்துடாத,
அதெல்லாம் இப்ப ஏ காக்கா உட்கார பழம் பழம் விழுந்த மாதிரி இப்ப 60 நாளைக்கு மீன் பிடிப்பு இல்லை, இல்ல அது அறிவிச்சாச்சு இல்ல, அதனால இன்னொரு 60 நாளைக்கு அவனும் மீன் போக மாட்டான்ல. அததான் அதான் அதெல்லாம் அந்த ஆளுக்கு அவங்களுக்கு சாதகமா இருக்கு ஒவ்வொரு செயல்பாடுகளும்.
அதை யோசிச்சுதான் வந்திருப்பாங்க.
அதனால இது வந்து இவர் சொல்ற மாதிரி இல்லை. திராவிட மாடல் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்கும். முடிந்தால் இவர்கள் முயற்சித்து எதிர்கட்சி வரிசையில் அமர்வதற்கு வேண்டுமானால் மக்கள் அனுமதிக்கட்டும், அவ்வளவுதான்.
வருவோம் வருவோம், எதிர்த்து அடிப்போம்.
அரங்கத்துக்கு வந்து உங்கள் கருத்தை பகிர்ந்ததுக்கு நன்றி.
பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்தில் இருந்து மீள்வோம், தமிழகத்தை நாமே ஆள்வோம்.